தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி இருபத்தி நான்கு. அன்று தன் இல்லத்தில் வெற்றிவேந்தன் இரு கைகளையும் பின்னால் கட்டியவாறு கூண்டு புலி போல நடைபயின்று கொண்டிருந்தான். வீட்டினுள் நுழைந்த அவனின் தந்தையும் மாசேனை நாயகருமான மருதநாயகம் மகனின் நடை கண்டு நெற்றி சுருங்க அவனை பார்த்தவாறே அங்கிருந்த குறுங்கட்டிலில் அமர்ந்தார். அவரின் எதிரே வந்து நின்றவன் மின்னும் கண்களுடன், என்ன சொன்னார் அந்த கம்பளத்தார்? திருமணம் பற்றி ஏதும் சொன்னாரா என்று வேகமாய் கேட்க, அவனின் ஆவல் புரிந்தாலும் ஏன் இவ்வளவு படபடப்பு என்று நினைத்தவராய் உறுத்து விழித்தார். குரல் கேட்டு உள்ளறையிலிருந்து வெளிவந்த வசந்தமாலை அமைதியாக இருந்த தந்தையின் முகத்தில் இருந்த குழப்பம், கோபம், வாட்டம் எதனால் என்று யூகிக்க முயன்று முடியாமல் வாய்விட்டே கேட்டாள். ஏன் தங்களின் முகம் வாட்டமுற்று இருக்கிறது தந்தையே? பெருமூச்செறிந்து, உன் அத்தையார் தகவல் அனுப்பியிருக்கிறாள். கார்குழலி மணந்தால் வெற்றிவேந்தனைத்தான் மணப்பேன், இல்லாவிடில் உயிரை துறப்பேன் என்கிறாளாம். அச்சிறு பெண்ணின் மனதில் இந்த அளவு பெரியவர்களின் பேச்சு உரமேற்றியிருக்கும் என்று நான் எண்ணிக்கூட பார்க்கவில்லை என வருத்தத்துடன் மொழிய, வசந்தமாலையோ சிறிதும் அதிர்வின்றி தன் தமையனை பார்த்தவாறு, அந்த அளவு அவள் மனதில் ஆசையை வளர்த்துவிட்டு இப்போது வருந்தி என்ன ஆகப் போகிறது என்றவள் திரும்பி மருதநாயகத்தை பார்த்து, தந்தையாரே, தாங்கள் என்ன முடிவு செய்யப் போகிறீர்கள் என கவனத்துடன் கேட்க, உடன் பிறந்தவளா, உயிரான நட்பா, யாரிடம் என் நிலை பற்றி விளக்கம் கூற எனவும் சட்டென்று இடைமறித்தான் வெற்றிவேந்தன். எனில் எனக்கென்று மனம், அதில் ஆசைகள் இருக்கக்கூடாதா? தங்களின் முடிவுகளை என் ஆசைகளை உத்தேசித்து எடுங்கள் எனவும், ஆசைகள் இருக்கலாம் வேந்தா, அதற்கு முன்பு அதற்கான சாத்தியங்கள் இருக்க வேண்டுமே எனவும் கோபமாய் மறுமொழி புகன்றான் வெற்றிவேந்தன். திருமணத்திற்கு கேட்டது மன்னர், மௌனமாய் நின்று அதை ஆமோதித்தது இளவரசி, நாள் குறிக்க பேசியது இளவரசியின் பாட்டனார் முல்லைவேந்தன் வேந்தர் கொண்டல் வண்ணனார். இதில் என்ன சாத்திய குறைவு வந்துவிட்டது? மருதநாயகம் தனையனை வெறுத்து நோக்கி, ஏன் இந்த பதற்றம் குமாரா? கொடுத்த வாக்கு, நீடிக்கும் சொந்தம் அனைத்தையும் கருத்திலேற்று பேச வேண்டும். இவ்வளவு அவசரம் ஆகாது என எச்சரிக்க உறுதியான குரலில், எனக்கு சந்திராம்பிகையை மணமுடிக்க வேண்டும். போருக்கு முன் திருமணம் நடத்திவிடலாம் என்று நீங்களும் சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள். என்னையும் அரசரிடம் கேட்க அனுமதிக்க மாட்டேன் என்கிறீர்கள். இப்போது நமது குடும்ப சூழல் சரியில்லையே. என் உடன் பிறந்தவள் கண்ணீரின் மேல் உனக்கான மணமேடை எப்படி அமைப்பேன் என வருத்தத்துடன் உரைக்க, அவ்வளவு வேண்டுமெனில் இளவரசியோடு திருமணத்திற்கு பின் கார்குழலையும் மணந்து கொள்கிறேன் என்றான் அலட்சியமாக. என்ன சொன்னாய்? எதிர்ப்பு குரல் பலமாக வசந்தமாலையிடமிருந்து வந்தது.
இளவரசியுடனுமான திருமணத்தை என்ன நினைத்தாய்? இவ்வளவு பேச துணிவு வந்துவிட்டதா உனக்கு? உன்னை அறிந்தவள் நான். உன் மனதில் கார்குழலியை வைத்துக்கொண்டு சந்திராம்பிகையை நெருங்க நினைக்காதே என சீற்றத்துடன் கூற திகைத்துப் போய் பார்த்தார் மருதநாயகம். அப்படி உன் மனதில் கார்குழலி இருந்தால் அவளையே மணமுடித்து வைக்கிறேன் குமாரா என்று அவரின் முகம் பாராமல் திரும்பி நின்று, மருதத்தின் மன்னனாவதே என் மனதில் தற்போது இருப்பது. திருமணம் பற்றி இன்று என்ன பேசினீர்கள் என மீண்டும் கேட்க மருதநாயகம் கடுமையாய், போர் முடிந்த பின்தான் அது பற்றிய பேச்சு என்று விட்டார்கள் இளவரசியார் எனவும் சை என்று உருமி கைகளை குத்தி பிசைந்தவன், அதற்குள் என்னென்ன நேருமோ, இந்த கொடை நாட்டு இளவல் வேறு குறுக்கில் வருகிறான். ஆனால் என் மனத்தேரின் வழியில் யார் எவர் குறுக்கிட்டாலும் சின்னா பின்னம்தான் என்றவன் தன் வாளினை எடுத்து உரையில் சொருகி இடையோடு கட்டிவிட்டு விரைந்து வெளியேறினான். செல்லும் அவனையே வெறித்து பார்த்த வசந்த மாலையின் முகத்தில் வெறுப்பு. இந்திரா விழா நிகழ்ச்சிகள் நடப்பதன் அறிகுறியாய் யாழிசையும் கொட்டும் முழங்கப்படுவது கேட்டு இன்று இசையும் பாடலுமே நிகழ்வாக இருக்கும் என்று எண்ணியவளின் மனம் அங்குதான் வீரசேனன் இருப்பான் என சொல்ல, ஏனோ இப்போதே அவனை பார்க்க வேண்டும் என்று உந்துதல் எழ தந்தையின் நிலை பார்த்தாள். அவர் தீவிர சிந்தனையில் இருப்பது கண்டு அருகில் சென்று மெல்லிய குரலில் அனுமதி கேட்டுவிட்டு ஊரின் மத்தியில் இருந்த சதுக்கம் செல்லும் வழி நடந்தாள். யாழினை மீட்டியபடி பாணினி ஒருத்தி பாடிக்கொண்டே நடனமாட அவளுடன் தோழி போன்ற தோற்றத்தில் ஒருத்தி சிறு பறையை முழக்கி அவள் இசைக்கும் அசைவிற்கும் தாளமிசைத்தாள். பரியுடை நல்மான் பொங்கு உளை அன்ன அடைகரை வேழம் வெண்பூ பகரும் தன் துறை உரையான் பெண்டீர் துஞ்சு ஊர் யாமத்தும் துயிலறியலரே என பாட தோழியானவள் அப்பாடலின் பொருளை பறை முழக்கியவாறு சொன்னாள். பாய்ந்தோடும் குதிரையின் பிடரிமயிர் போன்ற பூப்பூக்கும் துறையை உடையவன் ஊரான். அவன் காமப் பெண்டீர் நள்ளிரவில் தூங்காமல் கிடப்பார்களே, அவன் மனைவி சொல்கிறாள் என நிறுத்த பாணினி அடுத்த பாடலை பாடத் தொடங்கினாள். மருத நாட்டின் புகழ்பெற்ற பாணினி அவளின் குரல் யாழினை விட இனிமையாய் பரவி அங்கிருந்தவரை வசியம் செய்ய அலைப்புற்ற வசந்த மாலையின் விழிகளில் பார்வையாளர்கள் கூட்டத்தில் தனியாய் நடுநாயகமாய் அமர்ந்திருந்த இளவரசி சந்திரவதனாம்பிகையும் அவள் அருகில் மார்பின் குறுக்கே கரங்களை கட்டியவாறு சிற்ப மனிதன் போல நின்ற வீரவேழசேனனும் பட அங்கிருந்தவாறே தன் அவனின் கம்பீர அழகைக் கொண்டு கண்கள் நிறைக்க முயன்றாள். இசை கலந்து மிதந்து வந்த பாடலானது செவிவழி சென்று பொருளுணர்த்தி தன்வயம் இழுத்தது. கொடிப்பூ வேழம் தீண்டி அயல வடிக்கொள் மாத்து வன்தளிர் நுடங்கும் அணித்துறை ஊரான் மார்பே பனித்துயில் செய்யும் இன்சாயற்றே.
பாடலின் பொருளை உரைத்தாள் துணைப்பாணினி. கொடியில் பூக்கும் பூக்கள் படர்வதற்காக வேழத்தைத் தொடும். பின்னர் அங்கிருந்து வடிவழகு கொண்ட மாந்தளிரை பற்றி அதனை வளைக்கும். இப்படிப்பட்ட துறையை உடையவன் ஊரான். அவன் மார்பு பனிக்காலத்தில் இன்பமாகச் சாய்ந்து உறங்க ஏதுவாக இருக்கும். என்னே பாடல், என்னே அதன் பொருள் என நினைத்த வசந்தமாலையின் உள்ளம் வெட்கம் கொள்ள, கண்களோ வெட்கமின்றி தன் மனம் கவர்ந்தவனின் பரந்து விரிந்த மார்பில் நிலைத்தது. மாலை மயங்கி இருள் சூழத் துவங்கிய பொழுதில் எங்கும் தீப்பந்தத்தின் ஒளி நிறைந்திருக்க, பொன்மஞ்சள் ஒளியினுடைய சிலை போன்று நின்று கொண்டிருந்தவனின் விழிகள் இவள் இருப்பை உணர்ந்தாற்போல உயர்ந்து தேடி அலைந்து பின் இவள் முகத்தில் நிலைத்து நின்றன. முன்னேறியவளின் பார்வையில் முறுவலுடன் அமர்ந்திருந்த இளவரசி சந்திராம்பிகை பட, அவளின் முகத்தில் இருந்த ரசிப்பு புன்னையை கண்டு வியப்பு தோன்ற அவளின் முகத்தை உற்று நோக்கியவளாய் முன்னேறினாள். எப்போதும் வீரமும் தீர்க்கமும் மிளிரும் தோழியின் விழிகளில் கனிவும் கனவும் மின்ன, அவளின் முறுவலில் கூட ஏதோ குழைவு இருப்பதாக தோன்றியது வசந்தமாலைக்கு. அது பாணினியின் பாடலினாலா, அதன் பொருளினாலா, வேறு ஏதுமா? இன்று எப்போதும் அமைதியும் அழுத்தமுமாய் இருக்கும் தன்னவனின் நெகிழ்வையும் மகிழ்வதையும் விழிவிரித்து பார்த்து கொண்டிருந்தாள் மதிவதனா. அவனுக்கு தன்மேலான காதலை, காதலா, அவனின் உயிரை விட பெரிதாக எண்ணும் தன் மீதான அவனது அளப்பரிய அன்பை அனுபவிக்கிறவளவிற்கு அளவற்ற ஆசையை காட்டிய இரவு முழுவதும் மூழ்கி திளைத்து மயங்கி முக்குளித்தவளிற்கு அவனின் உணர்வுகள் புரிவதாய். அப்போது கதவு தட்டு மெல்லிய ஒலியும் அத்தை எனும் அழைப்பும் கேட்க தன்னவனை இழுத்து இறுக்கி அணைத்து பின் விலகி மெல்லிய முத்தமொன்றை அவனின் இதழ்களில் விதைத்தவள் மெதுவாக அவன் மடியிலிருந்து இறங்கி விழிகளை அவன் மீது பதித்தவாறே, வரேன் விக்கி என்று சற்று உரத்துச் சொன்னவள் குனிந்து தன்னையே தாபத்துடன் பார்த்து கொண்டிருந்தவுடன், சூப் குடிச்சிட்டு குளிங்க, சீக்கிரமே கீழே இறங்கி வாங்க என்று முறுவலுடன் கூறிவிட்டு வெளியேறினாள். கதவின் பின்னின்று கொண்டிருந்த விக்கியை தூக்கி கொண்டு கீழே இறங்க சிவேஷ் தவிர அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். மாலாவிடமிருந்து உணவூட்டுதலுக்கு தப்பித்து வந்திருந்தவனை அவள் அருகில் அமர்த்தி தான் ஊட்ட ஆரம்பித்தாள் மதிவதனா. நிமிர்த்து கேள்வியாய் பார்த்த தந்தையிடம், அவருக்கு வேலை இருக்கான், கோவில் இன்னொரு நாள் போலாம்னு சொன்னாங்கப்பா எனவும் ஒரு நொடி யோசித்தவர், சரிடா, மாப்பிள்ளைக்கு எப்போ தோதுப்படுமோ அப்போ போங்க என ஈஸ்வர பிரபு சொல்லிவிட்டு யோசனையோடு உணவு அருந்துவதை தொடர காஞ்சனா, கோவில்னா அவன் எப்பவுமே வரமாட்டானே என்று வருந்தியவர் தனியே அலைபேசியில் ஏதோ பேசிவிட்டு அமைதியாய் அமர்ந்திருப்பதை பார்த்து, நீ சாப்பிடவா மோனே என அழைத்தார். திடுக்கிட்டு திரும்பியவன், ஜெய் வரட்டும் அத்தை என்று விட மதிவதனா, நீங்களும் பார்வதி அத்தையும் உட்காருங்க, அவர் வந்ததும் நான் பரிமாறுறேன் என தமிழில் உரைக்க அவளின் மொழி புரியவில்லை எனினும் பாவனையில் புரிந்தவராய் தலையசைத்து தன் தங்கையை அழைத்து வரச் செய்து அமர்ந்தார். சில நிமிடங்களில் சாம்பல் வண்ண உயர்ரக பருத்திச் சட்டையும் கருப்பு பேண்ட்டும் அணிந்து வந்த ஜெயவர்மனை பார்த்தவள் அவனின் வெளுப்பான நிறத்திற்கு அந்நிறம் மிகுந்த பொருத்தமாய் அதே நேரத்தில் மரியாதை தூண்டுவதாய் இருப்பதை பார்த்தபடியே நிற்கவும் வேகமாக வந்தவன் அனைவரிடமும் பொதுவான மெலிதான புன்னகை சிந்திவிட்டு மனையாளின் பார்வை கண்டு சிரிப்பு குமிழியிட அடக்கியவனாய் அவள் அருகில் சென்று அவளை உரசியவாறு அவள் அருகே இருந்த நாற்காலியில் அமர்ந்தான். ஷிவ், அப்பா அம்மா எல்லாரும் சாப்பிட்டாச்சா என கேட்க அவனின் உரசலில் சிவந்த முகத்தை தாழ்த்தி இரு தட்டுக்களை வைத்தவாறே, அன்னை மட்டும் உங்களோட சாப்பிட போறேன்ட்டாங்க எனவும் அவனை தேடியவன் சற்று தள்ளி நடந்தவாறே அலைபேசி உரையாடலில் இருந்தவனை எட்டி பார்க்க ஒரு நிமிஷம் என கை காட்டிவிட்டு உரையாடலை முடித்துவிட்டு வந்து நண்பனின் அருகில் வந்தான் சிவேஷ். தன் தங்கை அருகில் ஒளி வீசும் கண்களோடு மலர்ந்த முகத்தோடு அமர்ந்திருந்த நண்பனை கண்டவனின் மனம் நிறைந்து விட்டது. முறுவலோடு வந்து அவன் அருகில் அமர்ந்தவன் தங்கை புட்டு எடுத்து வைத்து வர உள்ளே செல்வதை பார்வையாலே தொடரும் நண்பனை கண்டு கன்னத்தில் செல்லமாக குத்தியவன், எடுத்துட்டு இங்கே தான் வருவா என மெல்லிய குரலில் கேலி செய்யவும் சிறு சிரிப்புடன் முறைத்தவனை கண்டு, உன் மனசுல இவ்வளவு லவ வச்சுட்டு வேணாம் வேணாம் நீயேடா என மெல்லிய குரலில் ஆதங்கம் பட சிரிப்பு வாடாமலே சிறு மூச்சுடன், அவ எனக்கு வேணான்னு எப்போ சொன்னேன்? நான் அவளுக்கு வேண்டாம்னு தான் சொன்னேன். என்னோட வாழ்வா சாவா போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கை அவளுக்கு வேணாம்னு நினச்சேன் என்றவன் அவள் பாத்திரத்துடன் வருவது கண்டு அமைதியாக, சிவேஷ், இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோண்டா, மதியமாக கிளம்பிட்டா சரியா இருக்கும். நீ அடுத்த வாரம் மதுரை வர முடியுமா? ஒரு வரவேற்பு நடத்தணும் என யோசனையில் ஆழ்ந்த ஜெயவர்மன், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, அது சம்பந்தமாயிட்டு தேன்மலை போகணும், கேட்க நினச்சேன், மால் வேலை என்ன ஆச்சு எனவும் தங்கையை பார்த்தவன், ஒரு வாரத்தில் திரும்பி ஆரம்பிச்சிடலாம், ஆர்காலஜியிலிருந்து கிளியரன்ஸ் லெட்டர் கொடுத்துட்டாங்க என்றான் ஜெயவர்மன். அப்போ இன்னும் ரெண்டாயிரம் நாளில் இருந்துட்டு போகலாமே, வர்கலா, கொல்லம், திருவனந்தபுரம் சுற்றி பார்த்துட்டு. ம் இல்லை, நீயும் எங்கேயும் வரமாட்ட, மதியம் வராமல் நல்லா இருக்காது, அடுத்து இதுக்காகவே பிளான் பண்ணி வர்றோம், இப்போ கிளம்புறோம் எனவும் முறைத்த கணவனின் தோள் பற்றியவள், முதல்ல சாப்பிடுங்க என்றாள். திரும்பி பார்த்து, நீ சாப்பிட்டியா என அவள் மூக்கை சுருக்கி முறுவலிக்கவும் கைப்பற்றி அருகில் அமர வைத்தவன், நீயும் சாப்பிடு, வர்கலா போகிறேன், நீயும் கூட வர்ற, உன் சகோதரனையும் எல்லாரையும் வர சொல்லு எனவும் நிமிர்ந்து சிவேஷை பார்த்தவள் அவனின் யோசனை எங்கோ இருப்பது கண்டு கண்களால் அவனை சுட்டியவள் தமையனின் முன் கையசைத்து, அண்ணே சாப்பிடுங்க, அப்புறம் யோசிக்கலாம் எனவும் கலைந்து வேகமாக சாப்பிட்டான்.
ஏதோ யோசனையில் இருக்கும் நண்பனின் முகத்தைக் கண்ட ஜெயவர்மன் சாப்பிட்டு முடித்துவிட்டு சிறிது நேரம் மதிவதனாவின் அன்னை தந்தையிடம் பேசிவிட்டு வரவேற்பை பத்து நாட்கள் கழித்து வைக்குமாறு சொல்லியவன் அவர்களை இரு நாட்கள் தங்கிச் செல்லச் சொல்ல வேலைகளை காரணம் சொல்லி மறுத்தவுடன் நண்பனை பார்க்க அவனின் முகத்தில் எதை கண்டானோ எழுந்தவன் மனைவியை தயாராகச் சொல்லிவிட்டு அவனை ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்றான். என்னடா பலத்த யோசனை, what is eating you என கேட்க நண்பனின் முகத்தில் கண் பதித்து, திருமலை ஜெயிலில் கைதிகளில் கலவரத்தில் அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான், உயிருக்கு ஆபத்தான நிலையில் எனவும் முறுவலுடன், ஹாஸ்பிட்டலில் தானே, மார்ச்சுவரியில் இல்லையே என கேட்க அதிர்ந்து பார்த்தான் சிவேஷ். நீயாடா என கேட்க நிதானமாய் நிமிர்ந்து பார்த்தவன், நானா? நான் அடிச்சிருந்தா அவன் மார்ச்சுவரியில் தான் இருந்திருப்பான். இது ஆதித்தோட வேலை, அவனை வாயை திறக்க விடக்கூடாதுன்னு மிரட்டுறதுக்கு. ஆதித்தா? ம், அவன்தான். அன்று வதுவ கண்களை ஒரு முறை மூடி திறந்து கொல்ல சொல்லி ஆட்களை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது. ஆனால் இவன் வதுவை கொண்டு போய் தன் இச்சையை தீர்க்க நினச்சிருக்கான். உன் குடும்பத்தை மிரட்டி விவாகம் பண்ணவும் கூட. செக்யூரிட்டி தலைவர் அச்சுதனண்ட கவனிப்பால் எல்லாம் சொல்லிட்டான், ஆதித் பேர் உட்பட. அதற்கு வீடியோ ஆதாரம் நம்மகிட்ட இருக்குது. அது ஆதித்துக்கு தெரிஞ்சிருக்கும், அதான் அவன் அடக்கி வாசிக்கிறான். திருமலை போலீஸில் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு மிரட்ட இது மாதிரி பண்ணியிருக்கான். இந்நேரம் அவனுக்கு மிரட்டலும் போயிருக்கும் என்றான் ஆதித்தை சரியாக கணித்தவனாய். நீ அந்த ஆதாரத்தை போலீஸில் கொடுத்துருக்கலாம்லடா, ஆதித்தை தூக்கி உள்ளே வச்சிருக்கலாம். அவன் பலத்துக்கு இதெல்லாம் அவனுக்கு ஒன்றுமே இல்லை, ஈஸியாக வெளியே வந்துடுவான். இப்போ கூட திருமலையை சாகடிச்சிருப்பான். திருமலையால் அவனுக்கு உபயோகம் இல்லை. நம் வீடியோ ஆதாரம் ஸ்ட்ராங் ஆகிடும்னு தான் திருமலையை மிரட்டுற மாதிரி இந்த தாக்குதல் எனவும் அயர்ந்து, இவன் இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பானா, முடிவு தான் என்ன என எரிச்சலுடன் கேட்க ஜெயவர்மன் சிரிப்புடன், புலிவால் பிடிச்ச அந்த நாயர் கதை கேள்விப்பட்டிருக்கியா? அதான் ஆறு புலி ஆறு நாயர் தான் தெரியல. இப்போ அவன் திட்டங்கள் தோல்வியாயிட்டே போகுது. என் விவாகம், தேன்மலை ப்ராஜெக்ட் இதெல்லாம் இன்னும் அவனுக்கு வெறி ஏற்றும். அதான் குறைச்சி தானே ரொம்ப கவனமாக இருக்கணும். வதுவும் எங்கும் வெளியிடங்களுக்கு போக வேணாம்னு சொன்னது. சிறு பெண், கூண்டில் அகப்பட்ட மாதிரியான வாழ்வு என்னோட என அப்போதும் அவளை நினைத்து கவலைப்பட சிவேஷ் மனம் நெகிழ்ந்தாலும் தெளிவாய் சொன்னான். கூண்டிலா? கூட்டில் தானே அடைச்சிருக்க? ஜெயவர்மன் புரியாமல் பார்க்க, உன் அன்பு குடும்பம் எனும் கூட்டில் இனி அவ ரொம்ப பாதுகாப்பாக இருப்பா, சந்தோஷமாவும் என்றவனின் குரல் கனிய, உன்னை அவ்வளோ விரும்புகிறாடா எனவும் ஜெயவர்மன் முகம் விகாசிக்க நண்பனை பார்க்க அவனின் பார்வையில் மகிழ்ந்து, அதான் விலாங்கு மீன் மாதிரி நழுவுற நீ அசந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் என்றான் விளையாட்டாய். குனிந்து சிரித்தவன், இந்த விலாங்கு மீன் வது கைக்கு மட்டும்தான் ஆகப்படும் எனவும் பெருமையுடன் சிரித்து, அதுதான் தெரிஞ்சதாச்சே. ம் அப்புறம் அந்த ஆதித் தொழில் கவலை எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு புது மாப்பிள்ளை லட்சணமாக சந்தோஷமாயிரு. இனி எதுனாலும் நான் சிவப்பிரகாசம் குடும்பமே உனக்கு துணையாக இருக்கும். அவனா நாமா பார்த்துடலாம் எனவும் தன் அழகிய முறுவலுடன் ஜெயவர்மன் நண்பனின் கழுத்தில் கரம் கோர்த்து இழுத்து கட்டிக்கொள்ள அவனை தழுவி இறுக்கிக் கொண்ட சிவேஷின் முகத்தில் அவ்வளவு மகிழ்வு. தொடரும்.